அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ரமலான் மாதத்திலே நோன்புகள் நோற்று இரவு வணக்கங்கள் செய்து நல்லறங்கள் செய்த நல்லடியார்களுக்காக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த பெருநாளை, இந்த திருநாளை ஒரு அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், லிசாயிமி ஃபர்ஹத்தானி ஃபர்ஹத்துன் இன்த இஃப்தாரிஹி வ ஃபர்ஹத்துன் இன்த லிகாயி ரப்பிஹி. நோன்பாளிகளுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இரண்டு வகையான சந்தோஷங்களை கொடுப்பார். ஒன்று, அவர்கள் நோன்பை விடும் பொழுது, அதாவது பெருநாள் அன்று. இரண்டாவது, மறுமை நாள் ஆகிரத்திலே அல்லாஹுவை சந்திக்கின்ற பொழுது. இந்த ரெண்டு நேரங்களிலும் நோன்பாளிகளுக்கு அல்லாஹு அதிகமான சந்தோஷங்களை கொடுப்பான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். இன்றைய தினத்திலே ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகமும் புத்தாடை அணிந்து அறுசுவை உணவை உண்டாலும் கூட இந்த இருபத்தி ஒன்பது நாட்கள் யார் நோன்பு நோற்றார்களோ அவர்களுக்கு கிடைக்கின்ற சந்தோஷம், மகிழ்ச்சி நோன்பு இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக இருக்காது. அவர்களுக்கும் அந்த சந்தோஷம் இருக்கும் என்றாலும் கூட நோன்பாளிகளுக்கு இரண்டு வகையான இரண்டு மடங்கு சந்தோஷங்களை அல்லாஹ் கொடுப்பான் என்பதை நோன்பாளிகள் தான் அதை அறிந்து கொள்வார்கள் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நோன்பாளிகளுக்கு மறுமை நாள் ஆகிரத்திலே ரையான் என்று சொல்லப்படுகின்ற வாசல் வழியாக சுவர்க்கத்திற்கு அவர்களை அழைக்கின்ற பொழுது ஏற்படக்கூடிய சந்தோஷத்திற்கும் அளவே கிடையாது. உலகத்தினுடைய சந்தோஷம் இருக்குல்ல, அது வரும் போயிரும். ஆனால் மறுமை நாள் ஆகிரத்தில் ஏற்படக்கூடிய சந்தோஷத்திற்கு முடிவே கிடையாது என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி காட்டுகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இன்றைய தினத்திலே நாம் சந்தோஷமாக இருப்பதை போன்று காலம் முழுவதும் நம்மை அல்லாஹ் சந்தோஷப்படுத்துவானாக. மறுமை நாள் ஆகிரத்திலும் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாள் அன்று கூடியிருக்கக்கூடிய சஹாபாக்களுக்கு தேவையான சில உபதேசங்களை செய்வார்கள். அந்த உபதேசங்கள் சாதாரணமான உபதேசம் அல்ல. சமுதாயத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பலன் தரக்கூடிய, பயன் தரக்கூடிய வகையிலே அந்த உபதேசங்கள் ஆகியிருக்கும் என்பதை ஹதீசுகளின் மூலமாக நம்மால் அறிந்து கொள்ள முடிகின்றது. இன்றைக்கு நாமெல்லாம் பள்ளிவாசலிலே ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். இந்த நேரத்தில் எனக்கும் உங்களுக்கும் தேவைப்படுகின்ற ஒரு சின்ன உபதேசம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆனிலே அந்த உபதேசங்களை பதிவு செய்து வைத்திருக்கின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த உபதேசங்களை பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். என்ன உபதேசம் அப்படின்னா, திருக்குர்ஆனுடைய ஐம்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் சூரத்துல் ஹஷ்ர் என்று சொல்வார்கள். அதுல பதினெட்டாவது வசனத்துல நானும் நீங்களும் கேட்டு சிந்தித்து செயல்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான உபதேசம் அல்லாஹ் சொல்லுகின்றான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, மற்ற சமுதாயத்தை அல்லாஹ் அழைக்கவில்லை, ஈமான் கொண்ட மக்களை மட்டும் அழைத்து சொல்லுகின்றார். ஏன்னா நாம தான் அல்லாஹ்வை நம்பி இருக்கிறோம், மறுமை நாள் ஆகிரத்தை நம்பி இருக்கின்றோம். சகோதர சமுதாயத்தவர்கள் மறு ஜென்மம் என்று இந்த உலகத்திலேயே மறு ஜென்மமாக நாம் வருவோம் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். ஆனா இந்த சமுதாயத்தை பொறுத்த மட்டிலும் மறு ஜென்மம் என்பது கிடையாது, சென்ற ஜென்மம் என்பது கிடையாது. உலக வாழ்க்கை, மறு உலக வாழ்க்கை. மறு உலக வாழ்க்கை வெற்றி பெற வேண்டுமான அருமையானவர்களே, இந்த உலக வாழ்க்கை என்பது நிரந்தரமான ஒரு வாழ்க்கை அல்ல. மறு உலக வாழ்க்கை என்பது முடிவில்லாத ஒரு வாழ்க்கை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலக வாழ்க்கைக்கு அற்புதமான ஒரு உதாரணத்தை சொல்வார்கள். முஸ்தௌரித் அப்படிங்கிற ஒரு சஹாபி அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீம் என்ற நூல்ல பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, மத்துன்யா ஃபில் ஆகிரத்தி இல்லா மஸலு மா யஜஅல அஹதுக்கும் ஃபீ இஸ்பஅஹு ஆதிஹி ஃபீ யம்மி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மறு உலக வாழ்க்கையோடு இந்த உலக வாழ்க்கையை நாம் ஒப்பிட்டு பார்த்தால் அதற்கு என்ன உதாரணம் தெரியுமா? நானோ நீங்களோ கடல் கரைக்கு சென்று கடல் நீரில் நம்முடைய ஆள்காட்டி விரலை முக்கி எடுத்தால் எவ்வளவு தண்ணீர் அந்த கையிலே ஒட்டுமோ, இதுதான் துனியாவுடைய வாழ்க்கை. கடல் அளவு இருக்கின்ற நீராகிறது அது மறு உலக வாழ்க்கை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். இது முஸ்லீம்ல இரண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. இப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமை நாளை நம்பி இருக்கின்ற என்னை பார்த்து, உங்களை பார்த்து, இந்த உலக முஸ்லிம்களை பார்த்து அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ, நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வல் தன்னுர் நஃப்சுன் மா கத்தமத்தில் கதீம், முடிவில்லாத வாழ்க்கை ஒன்று இருக்கின்றதே, அந்த வாழ்க்கைக்காக நீங்கள் என்ன தயார் செய்தீர்கள் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். வத்தகுல்லா, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் வந்து இந்த ஆயத்தினுடைய ஆரம்பத்திலையும் அல்லாஹ்வை பயப்படுங்க, இந்த ஆயத்தினுடைய முடிவிலையும் அல்லாஹ்வை பயப்படுங்க. இந்த ரெண்டுக்கும் இடையில அல்லாஹ் என்ன சொல்றா அப்படின்னா, மறுமைக்காக வேண்டி நீங்க என்ன தயார் செய்து வைத்திருக்கீங்க. ஒரு வீட்டுல ஒரு பெண் குழந்தை பிறந்துருச்சுன்னா பிறந்த உடனே தந்தை தாய் தந்தை என்ன செய்வாங்க? நம்ம பிள்ளைய கல்யாணம் முடிச்சு கொடுக்கணுமே, வருஷத்துக்கு ஒரு ஒரு கிராம் ஒண்ணு சேர்ப்போம், ஒரு பவுனை நம்ம ஒண்ணு சேர்த்து வைப்போம், சேர்க்க ஆரம்பித்து விடுவார்கள். ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்னால் அந்த பெண்ணை திருமணம் செய்து கொடுத்து விடுவார்கள். உலக வாழ்க்கைக்காக வேண்டி நாம் பாடுபடுகின்றோம், சேர்த்து வைக்கின்றோம். உலக வாழ்க்கை என்பது கடலில் நுழைக்கப்பட்ட ஒரு விரலினுடைய அளவில் விரலில் தங்கியிருக்கின்ற தண்ணீரை போன்றுதான். ஆனால் மறு உலக வாழ்க்கை என்பது முடிவில்லாத வாழ்க்கை. அங்கே வெற்றி என்றால் நிரந்தரமான வெற்றி, தோல்வி என்று சொன்னால் நிரந்தரமான தோல்வி. ஆனா உலகத்தில் அப்படி இல்லையே. வெற்றியும் தோல்வியும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். உலகத்தில் வெற்றி தோல்வி என்பதற்கு உதாரணத்தை பெருமானார் சொல்லுகின்ற பொழுது, கிணற்றில் இறைப்பதற்காக பயன்படுத்துகின்ற வாளியை போன்று என்று சொல்வார்கள். அந்த காலத்துல கிணத்துல தண்ணீர் இறைப்பாங்க.
ஒரு வாளி வைத்திருப்பார்கள். அந்த வாளியைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெற்றி தோல்விக்கு உதாரணமாக சொல்வார்கள். அது என்ன கிணற்றில் இறங்கக்கூடிய வாளி? ஹதீஸ்களை நாம் சிந்தித்து பார்க்கின்றோம். வாளியை கிணற்றுக்குள்ளால் இறக்குகின்ற பொழுது சில நேரங்கள்ல வாளி நிரம்ப தண்ணீர் வரும், அது முழு வெற்றிக்கு சமம். சில நேரங்கள்ல முக்கால்வாசி தண்ணீர் தான் வரும், அது முக்கால்வாசி வெற்றிக்கு உதாரணம். சில நேரங்கள் அரைவாசி, கால்வாசி, சில நேரங்கள்ல வெறும் வாளி, சில நேரங்கள் வாளி அந்த உழு உழு கூட உழுந்துடும். இப்படித்தான் வெற்றி என்பது முழு வெற்றி, முக்கால் வெற்றி, அரை வெற்றி, கால் வெற்றி, கடைசியில படுதோல்வி. இதுதான் வெற்றி. வெற்றிக்கும் தோல்விக்கும் பெருமானார் சொல்லக்கூடிய உதாரணங்கள். ஆனா மறுமை நாள் ஆகிரத்துல ஒரு மூமினுக்கு வெற்றி கிடைத்து விட்டால் அந்த வெற்றி நிரந்தரம். ஒரு மூமினுக்கு தோல்வி கிடைத்து விட்டால் அந்த தோல்வி நிரந்தரம். மறுமை நாள் ஆகிரத்திலே முழு வெற்றியை பெறுவதற்காகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்கின்றான், மக்கள் நபியே, மூமின்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். மறுமைக்காக நீ என்ன தயார் செய்து வைத்திருக்கிற அதை நீ சிந்தித்துப் பார். மறுமை நாள் ஆகிரத்திற்காக நானும் நீங்களும் ஒவ்வொரு நாளும் எதை நாம் முன்கூட்டியாக அனுப்பி வைக்கின்றோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அறுபது ஆண்டு கால வாழ்க்கை, எழுபது ஆண்டு கால வாழ்க்கை, இப்ப சமீபத்தில் ஐம்பது, நாற்பது, முப்பதிலேயே மௌத்தாகக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலையை நாம் பார்த்து வருகின்றோம். இந்த முப்பது ஆண்டு கால வாழ்க்கையில நாம ஒரு பத்து வருஷம் கூட ஒழுங்காக அமல் செய்திருப்போமா, தொழுதிருப்போமா, நோன்பு நோற்றிருப்போமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். மறுமை நாள் ஆகிரத்திலே அல்லாஹ் நீடித்த ஒரு வாழ்க்கையை வைத்திருக்கின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு நபித்தோழர் கேட்கின்றார். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரியில ஆறாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஓராவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. ஒரு நபித்தோழர் வருகின்றார். மத்தசாத்து யா ரசூலல்லாஹ், உலகம் எப்பொழுது அழியும் என்று கேட்கின்றார். உலகம் எப்ப அழியும்? அது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் வெளிச்சம். மனித சமுதாயத்திலே யாருக்கும் தெரியாது. உலகத்தில் உள்ள எல்லா விஞ்ஞானிகள் ஒன்று சேர்ந்தாலும் கூட அடுத்த வினாடி என்ன நடக்கும் அப்படிங்கிறத யாராலும் கணிக்கவே முடியாது. சூரத்து லுக்மானுடைய கடைசியில ஒரு ஐந்து செய்திகளை அல்லாஹ் அடுக்கடுக்காக சொல்லி காட்டுவார். இன்னல்லாஹ இன்தஹு இல்மு ஸாஅ, உலகம் எப்பொழுது அழியும் அது அல்லாஹ்விற்கு மட்டும்தான் வெளிச்சம். மழை பொழியுமா பொழியாதா, மழையினால் நன்மையா தீமையா, ஆக்கமா அழிவா அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை ஆணா பெண்ணா, சீதேவியா மூதேவியா, எத்தனை ஆண்டுகள் உலகத்தில் வாழும், அது ஆலிமாக இருக்குமா டாக்டராக இருக்குமா, யாருக்கும் தெரியாது. ஆனால் அல்லாஹ்வுக்கு அந்த ரகசியம் தெரியும். ஒரு ஆன்மா நாளைக்கு நன்மையை சம்பாதிக்குமா தீமையை சம்பாதிக்குமா, ஒரு ஆன்மா மூமினாக மௌத்தாகுமா காபிராக மௌத்தாகுமா, யாருக்கும் தெரியாது. உலகத்தை பார்க்கின்றோம், காலையில சுருவு இருப்பாரு, லுகர் நேரத்துல நெத்தியில பொட்ட வச்சுக்கிட்டு அவர் மாற்று சமுதாயத்திலே இணைந்து விடுகின்றார். இஸ்லாமிய சமூகத்திலே எத்தனையோ பாத்திமாக்களை நாம் பார்க்கின்றோம். பாத்திமாக்களாக காலை நேரத்தை அடைந்த நம்முடைய இஸ்லாமிய இளம் பெண்கள் மாலை நேரத்தில் பத்மாவாக மாறக்கூடிய ஒரு அவலமான சூழல் ஏற்படுகிறதா இல்லையா? காதல் என்ற பெயரிலே ஒரு மாற்று சமுதாயத்தை சார்ந்த ஒருவனை காதலித்து பாத்திமாக்கள் பெயரை மாற்றிக்கொண்டு இந்துக்களாக, கிறிஸ்தவர்களாக, யூதர்களாக செல்லக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலையை பார்க்கின்றோமே. ஒரு ஆன்மா நன்மையை சம்பாதிக்குமா தீமையை சம்பாதிக்குமா அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. ஒரு ஆன்மா எங்கே மௌத்தாகும் யாருக்காவது தெரியுமா? சென்ற ஜும்மாவில் கூட நான் சொல்லி காட்டினேன். சென்ற மாதம் உம்ராவிற்கு சென்ற மேலப்பாளையத்தை சார்ந்த ஒரு பெண்மணி, ஹமீதா என்று சொல்லப்படக்கூடிய ஐம்பது வயது நிரம்பிய ஒரு பெண்மணி மதீனாவிலே மௌத்தா போறாங்க. ஜன்னத்தில் பக்கீர் அடக்கம் செய்யப்படுறாங்க. அவங்களுக்கு தெரியுமா நாம உம்ராவுக்கு போவோம், தாயத்துக்கு திரும்பி வருவோம், இல்ல அங்கே மௌத்தா போயிருவோம்? யாருக்கும் தெரியாது. எனவே மௌத்திற்காக ஆகிரத்திற்காக எப்பொழுதுமே நாம் தயாராக இருக்க வேண்டும். இப்ப இல்ல, எப்பமாச்சு ஒரு நாள் ஆகிரத்து வந்தே தீரும். அப்ப அந்த சஹாபாக்கள் கேட்கிறாங்க, மத்தசாஅத்து யா ரசூலல்லாஹ், மறுமை எப்பொழுது வரும் என்று கேட்டார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, மா அஅதத்தலஹா, அதுக்காண்டி நீ என்னப்பா தயார் செய்து வச்சிருக்கிற? என்னமோ நாளைக்கு வந்தாலும் தயார் இருக்கிற மாதிரி பேசுறீங்க, நீ என்ன தயார்ல இருக்கிற? அப்ப அந்த சஹாபாக்கள் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், மா அஅதத்து லஹா மின் கதீரி ஸலாத்தின் வலா சௌமின் வலா சதக்கத்தின். மறுமைக்காக வேண்டி நான் அதிகமா தொழுகல, அதிகமா நோன்பு வைக்கல, அதிகமாக தான தர்மம் செய்யல. வலாக்கின்னி உஹிப்புல்லாஹ வ ரசூலா, நான் அல்லாஹ்வையும் ரசூலையும் நேசிக்கின்றேன் அப்படின்னு அந்த சஹாபாக்கள் சொல்றாங்க. அல்லாஹ் ரசூலை நேசிக்கிறாங்க. அல்லாஹ் ரசூலை நேசிக்கக்கூடிய ஒருத்தர், நாம தான் சொல்லிக்கிட்டு இருப்போம் அல்லாஹ்வை நேசிக்கிறேன் ரசூலை நேசிக்கிறேன் அப்படின்னு வாயளவுல சொல்லுவோமே தவிர, நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய பேச்சுக்கள், நம்முடைய ஒவ்வொரு காரியங்களும் அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றமான செயலாகத்தான் இருந்து கொண்டிருக்கும் என்பதை இன்றைக்கு நிதர்சனமாக நாம் பார்த்து வருகின்றோம். ஆனால் நபி தோழர்களை பொறுத்த மட்டிலும் அல்லாஹ் ரசூலை நாங்கள் நேசிக்கின்றோம் என்றால் என்ன சொல்றாங்களோ அப்படித்தான் செயல்படுவாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய பிரியத்திற்கு மாற்றமாக அல்லாஹ்வுடைய நேசத்திற்கு மாற்றமாக எந்த ஒரு காரியத்தையும் எந்த சஹாபியும் செய்ய மாட்டார் என்பதை சரித்திரங்கள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீ அல்லாஹ் ரசூலை பிரியப்படுறியாப்பா? உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன்த மஅமன் அஹ்பப்த, நீ யாரை நேசிக்கின்றாயோ அவர்களோடு இருப்பாய். நீ கவலையை விடு. அல்லாஹ் ரசூலை நீ நேசித்தால் மறுமை நாள் ஆகிரத்து நாளைக்கே வந்தாலும் நீ அல்லாஹ் ரசூலோடு சொர்க்கத்தில் இருப்ப. நீ நடிகர்களையும் வீணா போன அரசியல்வாதிகளையும் நீ நேசித்து அவர்களுக்கு பின்னால் நீ சென்றால், சில பேர் என்ன சொல்றாங்க தெரியுமா? உடல் மண்ணுக்கு, எங்கள் உயிர் எங்கள் தலைவருக்கு. யாருக்கு? வீணா போன நடிகர்களையும் வீணா போன அரசியல்வாதிகளையும் குடிகாரனையும் கொலைகாரனையும் விபச்சாரம் செய்யக்கூடியவர்களையும் இஸ்லாமிய பெயர் தாங்கிகளாக இருந்து கொண்டு இஸ்லாத்திற்கு மாற்றமான செயல்பாடுகளை செய்யக்கூடிய தலைவர்களுக்கு பின்னால் சென்று எங்கள் தலைவர் எவ்வளியோ அவ்வழி எவ்வழி என்று சென்றால், உங்க தலைவர் எங்க போறானோ அங்கதானே நீனும் போவ. அல்லாஹ் ரசூலை நேசிச்சா அப்படின்னா அல்லாஹ் ரசூலோட நீ சொர்க்கத்துல இருப்பீங்க அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து சொல்லும் பொழுது சஹாபாக்கள் சொல்றாங்க, இந்த வார்த்தையை நாங்கள் கேட்ட பின்னால், எந்த வார்த்தை? நீங்கள் யாரை நேசிக்கின்றீர்களோ அவர்களோடு நீங்கள் இருப்பீர்கள் அப்படிங்கிற வார்த்தையை கேட்ட உடனே எங்கள் வாழ்க்கையிலே சந்தோஷத்திற்கு அளவே கிடையாது. இந்த வார்த்தையை கேட்ட பின்னால் வேற எந்த வார்த்தைகளும் எங்களுக்கு சந்தோஷத்தை தரவே இல்லை என்பதாக சஹாபாக்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் ஹதீசுகளிலே தெளிவாக பதிவு செய்யப்படுகிறது. அருமையானவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலக வாழ்க்கை திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். திருக்குர்ஆனுடைய எழுபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் நாற்பத்தி ஆறாவது வசனத்தில, கஅன்னஹும் யௌம யரவுனஹா லம் யல்பசு இல்லா அஷியத்தன் அவு துஹாகா. நூறு வருஷம் வாழ்ந்தவர்கள், ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தவர்கள். முந்தைய சமுதாயத்துல ஆயிரம் வருஷம் என்பதெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி. இப்ப இப்ப வந்து அறுபது வருஷம் எழுபது வருஷம் தான். அது கால காலங்கள் செல்ல செல்ல குறைந்து கொண்டேதான் அது வந்து கொண்டிருக்கின்றது. ஆனா முந்தைய காலங்கள்ல ஆயிரக்கணக்கான வருஷங்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள், பல நூற்றாண்டுகள் வாழ்ந்திருக்கின்றார்கள். அவர்கள் எல்லாம் என்ன செய்வாங்க தெரியுமா? மறுமை நாள் வந்த உடனே உலகத்துல ஆயிரம் வருஷம் வாழ்ந்தவன் என்ன நினைப்பான் தெரியுமா? நம்ம ஒரு ராத்திரி உலகத்துல வாழ்ந்தோம், ஒரு இரவு, அதுல ஒரு பகல் தான் உலகத்தில் வாழ்ந்தோம். அப்ப மறுமை நாள் ஆகிரத்தினுடைய வாழ்க்கையோடு இந்த உலக வாழ்க்கையை நாம் இணைத்து பார்த்தால் ஒரு இரவு அல்லது ஒரு பகல், இதுதான் உலக வாழ்க்கை. ஏனென்று சொன்னால் அது முடிவில்லாத வாழ்க்கை என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆனில்.
சொல்லி காட்டுகின்றார். அருமையானவர்களே, இந்த உலகத்தில் வாழும் பொழுது உலகத்தை சம்பாதிக்கலாம் ஹலாலான முறையில். அடுத்தவர்களை ஏமாற்றி அடுத்தவனை கெடுத்து வளர்வதுதான் மார்க்கத்தில் கூடாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுக்கு நாம் கடலை வசப்படுத்தி தந்தோம். திருக்குர்ஆனுடைய வசனங்களை பாருங்கள். கடலை நாம் வசப்படுத்தி கொடுத்தோம், நீங்கள் கப்பலை செலுத்துகின்றீர்கள். எதற்காக? உலக ஆதாயத்தை நீங்கள் சம்பாதிப்பதற்காக. இப்பதான் பிளைட்ல நாம பறந்துகிட்டு இருக்கிறோம். ஒரு காலத்துல கப்பல்ல தான் போனாங்க, பாய்மர கப்பல். அந்த காற்றடிக்கின்ற திசைகள் தான் அந்த கப்பல் சென்று கொண்டே இருக்கும். அப்ப அல்லாஹ் வந்து உலகத்தை சம்பாதின்னு சொல்ற அரபியில சொல்வாங்க, யஅமல்லி துன்யாக்க கஅன்னக தஈஷு அபதன். உலகத்தில் நிரந்தரமாக நீ வாழ்வதை போன்று நீ சம்பாதி சம்பாத்தியம் செய்து கொள். ஆனால் வஅமல்லி ஆகிரத்திக்க கஅன்னக தமூத்து கதா, நாளைக்கே நீ மௌத்தா போயிருவ அப்படிங்கிற எண்ணத்தில் நீ மறுமைக்காக வேண்டி தயார் செய்து கொள் என்று அரபியிலே ஒரு பழமொழி சொல்வார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனிதன் இறந்து விட்டால் எல்லாமே ஓய்ந்து விடும். அவனால சுப்ஹானல்லாஹ் சொல்ல முடியாது, அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல முடியாது, அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்ல முடியாது, ஒன்றுமே சொல்ல முடியாது. ஆனால் உலகத்தில் வாழும் பொழுது ஒரு மூன்று நற்செயல்களை செய்துவிட்டு அவன் இறந்து விட்டால் அவனுடைய கபருக்கு நன்மைகள் சென்று கொண்டே இருக்கும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அழகான முறையில சொன்னாங்க. என்ன தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இல்லா மின் சதக்கத்தின் ஜாரியத்தின், நிரந்தரமான தர்மம். ஒரு பள்ளிவாசலை கட்டி கொடுக்கின்றோம். ஒரு பள்ளிவாசல் கட்டுவதற்கு நாம் செங்கல் வாங்கி கொடுக்கின்றோம், சிமெண்டுகளை வாங்கி கொடுக்கின்றோம். ஒண்ணுமே நம்மளால் செய்ய முடியலையா? சுவர்களுக்கு நாம தண்ணீர் அடிக்கின்றோம், போதும், அந்த நன்மை போதும். அதே நேரத்தில் ஒரு மதரசாவை கட்டி கொடுக்கின்றோம். ஒரு ஊர்ல தண்ணி இல்ல, ஒரு அடிபம்பை நாம் ஏற்படுத்தி கொடுக்கின்றோம். ஒரு கிணறை வெட்டுகின்றோம். ஏழைகள் தங்குவதற்காக ஒரு வீட்டை நாம் கட்டி கொடுக்கின்றோம். பள்ளிவாசலுக்கு ஒரு குரானை வாங்கி வைக்கின்றோம். அந்த குரானை எடுத்து ஓதும் காலமெல்லாம் குரானை வாங்கி கொடுத்தவர் இறந்தாலும் கூட அவர் கபருக்கு நன்மைகள் சென்று கொண்டே இருக்கும். இரண்டாவது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பயன் தரக்கூடிய கல்வி, பயன் தரக்கூடிய கல்வி. இப்ப நான் உங்களுக்கு மத்தியில நான் கற்ற கல்வியை எடுத்து வைக்கிறேன். இந்த சபையில ஒருத்தர் அதன்படி அமல் செய்தாலும் போதும், அவருக்கு கிடைக்கிற நன்மை எனக்கும் கிடைக்கும். எனக்கு மட்டுமல்ல, என் ஆசிரியருக்கு கிடைக்கும், அவருடைய ஆசிரியருக்கு கிடைக்கும். இவங்க எல்லாம் மௌத்தா போயிட்டாங்க, என்னுடைய ஆசிரியர்கள் இன்னும் இருக்கிறாங்க அல்லாஹ்வுடைய கிருபையினால. அப்ப நான் அமல் செய்ய செய்ய என்னுடைய அமலில் கிடைக்கின்ற நன்மை எனக்கு குறைவில்லாமல் என் ஆசிரியருக்கு, அவருடைய ஆசிரியருக்கு, கடைசியில ரசூலுல்லாஹ் போய் முடியும். இதுக்குத்தான் பயன் தரக்கூடிய கல்வி என்று சொல்வார்கள். மூணாவதா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வலதுன் சாலிகும் எதுவுலகோ, பெற்றோருக்காக துவா செய்யக்கூடிய சாலிகான குழந்தை. நம்ம குழந்தைகளை சாலிகான குழந்தையா வளர்க்கணும். இறையச்சத்தை ஊட்டி வளர்க்க வேண்டும். ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்து வளர்க்க வேண்டும். மார்க்க ஞானத்தை ஊட்டி வளர்க்க வேண்டும். சில பெற்றோர்கள் உன்னைய பெத்தனுக்கு ஒரு உலக்கையை பெற்றிருக்கலாமா அப்படிம்பாங்க பிள்ளைகளை பார்த்து. ஒரு தண்டை அப்படிதான் பையனை பார்த்து திட்டி இருக்கிறார். அதுக்கு அந்த காலத்து பையன் கேட்டுட்டு போயிருவான். இப்போ உள்ள பையன் சொல்லியிருக்கிறான், அதுக்கு நீங்க அம்மாவை கல்யாணம் முடிச்சிருக்க கூடாது, நீ ஒரு உலக்கையை தான் கல்யாணம் முடிச்சிருக்கணும், உலக்கைக்கு தான் உலக்க பிறக்கும் அப்படின்றாங்க. அந்த மாதிரி நம்முடைய குழந்தைகளை தருதலை குழந்தைகளாக நாம் வளர்த்து விடக் கூடாது. இறையச்சத்தை ஊட்டி வளர்க்க வேண்டும். நம்ம மௌத்துக்கு பின்னால அவன் நமக்காக துவா செய்வான், தொழுகையில துவா செய்வான். அல்லாஹு மக்ஃபிர்லி வலிவாலிதைய, யா அல்லாஹ் என் பாவத்தை மன்னிச்சிரு, என் பெற்றோரின் பாவத்தை மன்னித்து விடு. அந்த துவாவிற்கும் அல்லாவிற்கும் இடையில எந்த திரையும் கிடையாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, இந்த ஒரே ஒரு செய்தியை பாருங்க. புகாரில் ஆறாயிரத்தி ஐநூற்றி பதினான்காவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் யாராக இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் மூன்று வகையான நண்பர்கள் இருக்கிறாங்க. மூன்று வகையான நண்பர்கள் நம்ம கூடயே தான் இருப்பாங்க. நாம இறந்த பின்னால மூணு பேரும் கபருக்கு வருவாங்க. ஆனா ஒருத்தர் மட்டும்தான் கபூர்ல நம்மளோட இறங்குவாரு. ரெண்டு பேரும் திரும்பி வீட்டுக்கு போயிருவாங்க. இந்த இது கதை அல்ல, பெருமானார் கற்று தந்த ஒரு அற்புதமான பாடம். மூன்று நண்பர்கள் யார் தெரியுமா? ஒன்று குடும்பம், இரண்டாவது நாம் சேகரித்த செல்வம், மூன்றாவது நாம் செய்த நல்லறம் அல்லது தீய செயல். இந்த மூன்று தான் எல்லோருக்கும் நண்பர்கள். இந்த மூன்று நண்பர்கள் இல்லாதவர்கள் உலகத்தில் யாரும் கிடையாது. நான் இறந்துட்டேன்னு வச்சுக்குவோம். இப்ப என்னுடைய குடும்பத்தார்கள், என் மனைவி கபருக்கு வருவாரா? வரமாட்டாங்க. என் சகோதரி வரமாட்டா, என் தாய் வரமாட்டா. வந்தாலும் என்னைய கபருக்குள்ளால இறக்குன உடனே என்னுடைய குடும்பத்தார்கள் திரும்பி செல்வார்கள். என்னுடைய செல்வம் திரும்பி செல்லும். என் செல்வம் முதல்ல கபருக்கு வரவே செய்யாது. இடுப்புல கிடக்கிற அருணா கயிறை கூட வெட்டி எடுத்து நான் அணிந்திருக்கின்ற ஆடைகளை களைந்து அதற்கென்று விசேஷமான கபன் ஆடை, வெள்ளை ஆடை அணிந்து என்னை கபருக்குள்ளால் இறக்குவார்கள். என் செல்வம் வராது, என் குடும்பம் வராது. எங்க அக்காவோட நானும் சேர்ந்து படுக்கிற கபர்ல எவனாச்சும் படுப்பானா? ஒருத்தர் கூட படுக்க மாட்டாங்க. என் மனைவி வந்து படுப்பாரா? படுக்க மாட்டா. அவர் போனா போகட்டும் அப்படின்னு என்னை தன்னந்தனியாக விட்டு விடுவார்கள். ஆனா என்னோடு தங்கக்கூடிய நண்பன், நான் தொழுத தொழுகை, நான் வைத்த நோன்பு, நான் கொடுத்த ஜக்காத்து, நான் செய்த ஹஜ்ஜி, நான் செய்த நல்லறங்கள், நான் செய்த உபகாரங்கள், நான் உலகத்தில் வாழும் பொழுது நண்பர்களோடு மகிழ்ச்சியாக இருந்தேனே அந்த நண்பர்களின் துவா, நான் உறவுகளோடு ஒட்டி வாழ்ந்தேனே அவர்கள் செய்யக்கூடிய துவா, இதுதானே என் கபர்ல என்னோட இருக்கும். இது வேணுமா அல்லது நான் செய்யக்கூடிய பாவங்கள் வேணுமா? வல் தந்துர் நப்சுன் மா கத்தமத்து என்பது மறுமை நாளுக்காக வேண்டி நீ எதை தயார் செய்தாய் என்பதை நீ சிந்தித்துக் கொள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த ஆயத்தின் மூலமாக சொல்லி காட்டுகின்றார். அருமையானவர்களே.